நேற்று வந்து ஒருத்தர் தென்னை மரம் பற்றி வீடியோ போட சொன்னார், நான் போட்டிருந்தேன். இப்போ திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் இப்போ தான் போய் வேலையில் சேர்றீங்க அல்லது உங்களுக்கு 28 வயசு 30 வயசுக்குள்ளன்னா உங்கள் காட்டில் நீங்கள் தென்னை மரம் வச்சுருங்க, தென்னஞ்செடி வச்சுருங்க. கார்டனில் வாங்கிட்டு வந்து வைங்க, நல்லா காய்க்கும். நெடுமரம் அப்படின்னு சொல்லுவாங்க, நெட்டை மரம் அல்லது நெடுமரம்னு சொல்லுவாங்க. அது வந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் காய் வரும். குறுமரம் வைக்காதீங்க, அது 20 வருஷத்தோடயே காய் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் அது மொட்டை மரமாக தான் நின்றுருக்கும், காயே காய்க்காது, சும்மாவே நின்றுட்டுருக்கும். 20 வருஷத்தெல்லாம் ஒன்றும் நீங்கள் தூங்கி எந்திரிச்சு பார்க்குற மாதிரி முடிஞ்சு போயிடுது 20 வருஷம். அந்த மரம் அப்புறம் சும்மா நின்றுட்டுருக்கும். அந்த மாதிரி குறுமரம் வைக்காதீங்க, நெட்டை மரம் வைங்க. அது 5 வருஷத்துக்கு அப்புறம் காய் வந்தாலும் அதுக்கப்புறம் 100 வருஷத்துக்கு காய்க்கிற திறமை வாய்ந்தது அது. அந்த மாதிரி பாருங்கள், அந்த அந்த உயர உயர மரங்கள் அதெல்லாம் நீங்கள் அந்த மாதிரி மரம் வைங்க. இதுவும் அந்த மாதிரி மரம் தான். இது வசந்த ஒட்டி அந்த மாதிரி தான் வரும். இதெல்லாம் 100 வருஷ மரம், நெட்ட மரம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்களுக்கு புரியும். கார்டனில் கேட்கும்போது அது கேட்டு வாங்கணும். குறுமரமா நெடுமரமான்னு அவங்களே கேட்பாங்க. நெட்ட மரம் நெடுமரம் அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வைங்க. நீங்கள் வந்து பாதி அல்லது நீங்கள் ரிட்டையர் ஆகி வரும்போதெல்லாம் அது நல்லா ஒசந்து இன்னும் பெருசாக நல்லா பெரிய மரமாக வந்துடும். அந்த மாதிரி வரும்பொழுது உங்களுடைய பொழுது ரொம்ப அழகாக இனிமையாக போகும். இளநீ அப்பப்போ குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி தூங்கு மூஞ்சி நாய்ங்க நிறையா கும்பகர்ணம் வம்சாவளியை சேர்ந்த நாய்ங்கள்லாம் வாங்கிட்டு வந்து வளர்த்தலாம். அதுங்கெல்லாம் அங்கங்கே படுத்துக்கிட்டு தூங்கும். பாருங்கள், அங்கே ஒன்று தூங்குது பாருங்கள். அங்கங்கே படுத்துக்கிட்டு அதுங்கெல்லாம் தூங்குங்க. நீங்களும் நல்லா வளர்த்தலாம், இளநீ குடிக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லா இங்கே ஒரு மடக்கு கட்டில் போட்டுக்கலாம். வெயில் காலத்தில் நல்லா தூங்கலாம். உங்களுக்கு வந்து ஈஸியாக ரொம்ப பொழுது நல்லாயிருக்கும். நாம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அடுத்த ஜென்ரேஷன் கண்டிப்பாக தென்னை மரம் வாழை மரம் ஒரு மரமும் வளர்த்த மாட்டாங்க. எல்லாம் எங்கேயாவது செவ்வாய் கிரகத்துலேருந்து மாம்பழம் கொய்யாப்பழம்னு எங்கேயாவது வருதான்னு ஆன்னு வாயை திறந்துட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் எப்படி வாழ போகிறாங்கன்னே தெரில. அவங்களாம் நெல்லரிசி சாப்பிடுவாங்களா இல்லை பீஸா பர்கர்னு சாப்பிட்டு வாழ்வாங்களான்னு தெரில. அவங்க எப்படியோ ஒன்று வாழ்ந்துட்டு போகிறாங்க. நாம் இருக்கிற வரைக்கும் மாமரம் கொய்யா மரம் சப்போட்டா மரம் தென்னை மரம் பலா மரம் எல்லாம் வச்சு சூப்பராக வளர்த்துட்டு, தென்னந்தோப்பு வைக்கிறவங்க 2 பலா செடி வச்சுருங்க, 2 ஆரஞ்சு. ஆரஞ்சு வந்து நல்லா காய்க்குதுங்க, சூப்பராக காய்க்குது. ஆனால் நீங்கள் செடி வாங்கும்போது முள் இல்லாத செடியாக வாங்க. தயவு செஞ்சு ஆரஞ்சு செடி வைக்கிறவங்க முள் இல்லாத ஆரஞ்சு செடி வாங்கிட்டு வந்து வைங்க. முள் இருக்கிற ஆரஞ்சு செடி இருக்குது, முள் இல்லாத ஆரஞ்சு செடி இருக்குது. முள் இல்லாத ஆரஞ்சு செடி வைங்க. அந்த முள் வந்து குத்துச்சுன்னா தேள் கடித்த மாதிரி வலிக்குங்க, பயங்கரமாக வலி எடுக்கும். அது வந்து சமாளிக்கவே முடியாது. அப்படி இருந்த ஒரு மரத்தை, நல்லா காய்ச்சிட்டு இருந்த மரத்தை நான் தண்ணி விடாமையே சாகடிச்சிட்டேன். என்னால் அது வலி பொறுக்கவே முடியல. எப்படி பறித்தாலும் முள் குத்திடுது. அது வந்து பயங்கரமாக வலி கொடுக்குது. அதனால் அந்த மரம் வாங்கிட்டு வந்து வைங்க, நல்லா வளர்த்துங்க. கமலா ஆரஞ்சு வேண்டாங்க, அது வந்து நல்லா காய்க்குது. ஆனால் ஜூஸ்க்கு மட்டும்தான், ஜூஸ் அதிகமாக விரும்புகிறவங்க மட்டும்தான் அது வளர்த்த முடியும். சந்தோஷம், நிம்மதி.